ஹலோ, லாஸ்ட் வீடியோவில் B12 பற்றி சில இம்பார்ட்டண்ட் ஃபேக்ட்ஸ் சொல்லியிருந்தேன். அதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணது வந்து B12 blood level கரெக்டாக இருந்தாலும், ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருந்தாலும், 200 picogram per ml to 900 picogram per ml இந்த நார்மல் ரேஞ்சுக்குள்ளே உங்களுடைய டோட்டல் B12 அளவு இருந்தாலும் நீங்கள் குறைபாட்டுக்கு உள்ளாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்க்குற அந்த டோட்டல் B12 value கரெக்டாக இருந்தாலும் இந்த வேல்யூவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம பாடி உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, ஸ்டோரேஜ் அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ குளுக்கோஸ் அப்படிங்கிறத நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே கார்போஹைட்ரேட் எல்லாம் குளுக்கோஸாக மாதிரி தான் உங்கள் உடம்பு எடுத்துக்குது. எக்ஸ்ட்ராவாக இருக்கிற குளுக்கோஸை கிளைக்கோஜன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரேஜ் ஃபார்மில் லிவரில் போய் ஸ்டோர் ஆகுது. உங்களுக்கு சாப்பிடாமல் இருந்தாலோ இல்லை கொஞ்சம் டிலே ஆனாலோ இந்த ஸ்டோரேஜ் கிளைக்கோஜனை தான் எடுத்து நம்ம பாடி யூஸ் பண்ணுது. அப்போ பிளட் லெவல் குறையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சாப்பிட்றது மட்டும் முக்கியம் இல்லை, நீங்கள் சாப்பிடும்போது இந்த எக்ஸ்ட்ராவை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற குளுக்கோஸும் முக்கியமாக போகுது. ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இது. பிளட் லெவல் குளுக்கோஸ் நார்மலாக இருக்குது அப்படின்னா அது நீங்கள் சாப்பிட்டதுனால நார்மலாக இருக்கா, இல்லை ஸ்டோர்லேருந்து எடுத்து உங்கள் பிளட் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுனால நார்மலாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு வகையில் உங்கள் பிளட் லெவல் நார்மலாக இருக்குது. அது ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் அந்த B12. மற்ற விட்டமின்ஸ் மாதிரி B12 இல்லை. அதனால தான் இதை பற்றி நிறைய பேர் நிறைய பேச வேண்டியிருக்கு. ஓரளவுக்கு உங்களுக்கு B12 பற்றி சில அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குவீங்க. ரீசன் என்ன அப்படின்னா, எல்லா வைட்டமினும் சாப்பாட்டில் மட்டும்தான் ஏற்ற இறக்கம் இருக்கும். உங்கள் B12 டெஃபிஷியன்சிங்கிறது நீங்கள் சரியான உணவு, அந்த வைட்டமின் இருக்கிற உணவை நீங்கள் எடுத்துக்கலை அப்படின்னா குறைய ஆரம்பிக்கும். அப்போ உடனடியாக நீங்கள் சாப்பிட்றதில் அந்த வைட்டமினை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு சப்ளிமெண்ட்டாக ஒரு மாத்திரையாக நீங்கள் சாப்பிட்டாலோ அந்த வைட்டமின் லெவலை பழைய நிலைமைக்கு உங்களால் கொண்டாந்துட முடியும்.
அந்த மாதிரி விஷயம் B12 பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன்னா B12 குறைபாடு அப்படிங்கிறது உணவால் மட்டும் ஏற்படலை, நீங்கள் சாப்பிட்ற B12 கம்மிங்கிறதுனால மட்டும் ஏற்படலை. நீங்கள் சாப்பிட்டதை உங்கள் உடம்பை எடுத்துக்கிறதுக்கு பல ஸ்டேஜில் இந்த அப்சார்ப்ஷனும் இந்த ஸ்டோரேஜும் நடக்குது. நீங்கள் சாப்பிட ஆரம்பித்த உடனே ஒரு சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அந்த B12ல் ஸ்டமக்கில் ஒரு சேஞ்ச் ஆகுது, அதுக்கப்புறம் இன்டெஸ்டைனில் ஒரு சேஞ்ச் ஆகுது, அதுக்கப்புறம் சுமார் 21 அடி நீளம் இருக்கிற சிறுகுடல் அதனுடைய எண்டில் தான் அந்த B12 absorb ஆகுது. நடுவில் எங்கே வேணாலும் ப்ராப்ளம் வரலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், உங்கள் ஸ்டொமக்கில் ஆசிட் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ B12 சாப்பிட்டாலும் உடம்பு எடுத்துக்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் B12 உணவை அதிகமாகிட்டே போகிறதுலையோ, இந்த விட்டமின்ஸை அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனாலையோ உங்களுடைய B12 level அதிகமாக போகிறது இல்லை. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த B12 எந்த விதத்தில் வித்தியாசமானது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, எல்லா விட்டமினையும் கம்பேர் பண்ணிங்கன்னா B12 அளவுக்கு எந்த வைட்டமினும் நம்ம பாடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. வேண்டாம். ஏன் மற்ற விட்டமினை ஸ்டோர் பண்ணலை, ஏன் இந்த விட்டமினை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் இப்போ வேண்டாம். இந்த B12 ஸ்டோரேஜை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம B12 குறைபாட்டை தவிர்க்க முடியும். என்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணி நம்ம குறைபாடு இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்ச பிற்பாடு இந்த B12 லெவலை எந்த வகையில் உயர்த்த முடியும் அப்படின்னு பார்க்கணும். அதிகப்படுத்துறது உயர்த்துறது அப்படின்னு நான் சொல்கிறது எப்படின்னா, ஊசி தேவைப்படுமா, மாத்திரை தேவைப்படுமா, இல்லை B12 நாக்கு கடியில் வைக்கிற மாதிரியும் சில B12 preparation இருக்குது, அது தேவைப்படுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். இது எதை அடிப்படையாக வச்சு டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, என்ன காரணத்தினால நமக்கு இந்த குறைபாடு வந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் எந்த வகையில் அதை சரி பண்ணலாங்கிறத தெரியும். ஸோ B12 குறைபாடை கண்டுபிடிக்க நிறைய டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. ரெண்டாவது, குறைபாடு தெரியறதுக்கு சமயத்தில் 5லேருந்து 10 வருஷம் கூட ஆகலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. என்ன முறையில் சரி பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாம் விட எவ்வளவு சீக்கிரம் இதை கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் லைஃப் லாங்காக வரக்கூடிய சில பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் லைஃப் லாங்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கிறதுனுடைய பயன் 100% உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதும் சொல்ல முடியாது. அப்போ இந்த ஸ்டோரேஜை பற்றி ஓரளவுக்கு நாலேஜ் உங்களுக்கு இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான சில சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்ணிக்க முடியும். The first point is, எவ்வளவு நம்ம விட்டமின்ஸ் ஸ்டோரேஜில் இருக்குது. லிவர் தான் மெயின் ஸ்டோரேஜ் ஆர்கன். நிறைய விஷயங்களை லிவர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. விட்டமின் B12ஐயும் லிவர் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஓகே, எவ்வளவுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்குது லிவர் அப்படின்னா, ஒரு 2 மில்லிகிராம்லேருந்து 4 மில்லிகிராம் வரைக்கும் அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. இந்த 2 மில்லிகிராம் அதை 4 மில்லிகிராம் அப்படிங்கிறத மைக்ரோகிராம்ஸில் பார்த்தீங்கன்னா 2000 micrograms to 4000 microgram store பண்ணி வச்சுக்குது. பட் நம்மளோட டெய்லி ரெக்குவயர்மெண்ட்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடல்ட்டுக்கு ஆவரேஜாக ஒரு 2.4 மைக்ரோகிராம் இருந்தாலே போதும். 2000 மைக்ரோகிராம்லேருந்து 4 to 5000 microgram வரைக்கும் ஸ்டோரில் இருக்குது. பட் நமக்கு நம்மளுடைய டெய்லி இன்டேக் நம்ம 2.4 மைக்ரோகிராம் இருந்தாலே போதும். இது வந்து daily requirement, recommended daily allowance RDA அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ரிமெம்பர், 2.4 மைக்ரோகிராம் டெய்லி வேணும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு ஒரு மைக்ரோகிராம் நம்ம பிளட்டில் இருந்தாலே போதும், அதனுடைய வேலை நடந்துகிட்ருக்கும். அப்போது ஒரு மைக்ரோகிராம் போதும் அப்படிங்கும்போது ஒரு 4000 5000 மைக்ரோகிராம் எவ்வளோ நாளைக்கு வரும்? நிச்சயமாக ஒரு 4 to 8 years கூட வரும். ஸோ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் 2.4 மைக்ரோகிராம் டெய்லி எடுத்துக்க வேண்டி இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கவே இல்லைன்னா கூட, இல்லை உங்கள் பாடி நீங்கள் எடுத்துக்கிறத யூஸ் பண்ணிக்கலைன்னா கூட, அந்த ஸ்டோரில் இருக்கிற ஒரு 2000 to 4000 மைக்ரோகிராமை கிராமாக எடுத்து நம்ம பாடி யூஸ் பண்ணிக்கும். இந்த டெய்லி ஒவ்வொரு கிராமாக எடுத்துகிட்டு இருக்கும் பொழுதே உங்களுடைய பிளட் லெவல் வந்து வித்தின் நார்மல் ரேஞ்சுக்குள்ளேயே வச்சுருக்கோம். இந்த நார்மல் ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம பாடிக்கு தெரியறதுனால அந்த நார்மல் ரேஞ்சு வச்சுக்கிறதுக்காகவே அந்த லிவர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த லெவலை மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்து அந்த ஃபங்க்ஷனை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போயிடும். இப்போ என்ன ஆகுது, இத்தனை வருஷங்களுக்கும் உங்களுக்கு நீங்கள் குறைவாக சாப்பிட்றீங்க B12, இல்லை நீங்கள் சாப்பிட்ற B12 உங்கள் உடம்புல சேரலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் ஒரு குறைபாட்டினுடைய லெவலுக்கு போக ஆரம்பிக்கிறீங்க. இந்த வருஷங்களில் உங்களுக்கு அறிகுறின்னு தெரிய ஆரம்பிக்கிறது அவ்வளோ ஈஸியாக தெரியாது. ஏன் அப்படின்னா முக்கியமான ரெண்டு அறிகுறி என்ன? ஒன்று, blood formation, blood cell formation இல்லை, அதனால் அனீமியாவுக்கு நீங்கள் போக சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அனீமியா வர்றதுனால அனீமியாவுடைய சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியாது.
ஒரு ஹீமோகுளோபின் லெவல் ஒருத்தங்களுக்கு 15 கிராம்ஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 10 கிராம் 8 கிராம் இருந்தால் கூட உங்கள் பாடி அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு அந்த அறிகுறியே தெரியாத மாதிரி பண்ணிட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு 15 கிராம்ஸு ஹீமோகுளோபின் இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு கம்பேர் பண்ணவே தெரியாது. அப்போ அந்த அனிமியாங்கிற ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படியே ஒரு அனிமியா இருந்தாலும் B12னால அனிமியாவா அப்படிங்கிறத நிறைய பேர் பார்க்குறது இல்லை. அடுத்த சிம்டம் நியூரலாஜிக்கல், நரம்பு சம்மந்த சிம்டம். இந்த சிம்டம் எப்போ வரும் அப்படின்னா இத்தனை வருஷங்கள் ஆனால் தான் இந்த சிம்டம்ஸே வரும். என்ன மாதிரி வரும்? நம்னஸ் வரலாம், பின்ஸ் அண்ட் நீடில்ஸ் வரலாம், கால் மரத்து போகிற மாதிரி வரலாம், தேவையில்லாத சில உணர்வுகள் வரலாம், கால் எரிச்சல் வரலாம், ஒரு காலில் முள் குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் வரலாம். இப்படி வரும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்குது, தூங்கும்போது கால் மரத்து போகுது, இதனால் இது B12க்கு இதுக்கு சம்மந்தம் இருக்காதுன்னு நீங்களே சமாதானப்படுத்திக்கிட்டு அது வரும்போது மட்டும் இது ஞாபகம் வரும், எஸ்பெஷலி தூங்கும்போது. அதுக்கப்புறம் காலையில் இதை மறந்துடுறோம். இப்போ என்ன ஆகுது, அந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் அதிகமாகிட்டே போகுது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நரம்பு முழுசாக டேமேஜ் ஆகிறதில்ல B12ல். B12ல் என்ன டேமேஜ் ஆகுன்னா, அந்த நரம்பை இன்சுலேட் பண்ணுற மாதிரி ஒரு கவரிங் இருக்குது. எப்படி ஒரு ஒயர்ஸ், ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரை சுற்றி ஒரு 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 இன்சுலேஷன் இருக்கோ, ஒரு கருப்பு கலர் ஒயருங்கிறீங்க, சிவப்பு கலர் ஒயருங்கிறீங்க, அது கலர் தான், அது மேலே இருக்கிறது தான் கலர், உள்ளுக்குள்ளே எல்லாம் ஒயர் தான். அதே மாதிரி தான் நரம்பை சுற்றியும் அதுக்கு ஒரு கவரிங் இருக்குது. அந்த கவரிங் பேர் மயலின் ஷீத் அப்படின்னு பேர். இந்த மயலின் ஷீத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் B12. இந்த B12 இல்லாததுனால எப்படி ஒரு ஒயர் ஓப்பன் ஒயராக இருக்குது, ரெண்டு ஒயர் போகுது, ஒன்றோட ஒன்று உரசிக்காமல் ஒரு இன்சுலேஷன் இருக்குது அப்படின்னா, அது மேலே இருக்கிற அந்த கவரிங் போனால் எப்படி அந்த ஒயர் ஷார்ட்டேஜ் ஆக சான்சஸ் இருக்கோ, அதே மாதிரி தான் இந்த நரம்புகளும் ஓப்பன் ஆக ஆரம்பிக்குது, வெளியில் தெரிய ஆரம்பிக்குது. இதனுடைய எஃபெக்ட் தான் அந்த நரம்பு இரிட்டேட் ஆகி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. இது ஆகிறதுக்கு ஒரு 5 இயர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மேலே இருக்கிற கவரிங் மறுபடியும் பழைய நிலைமைக்கு இந்த மயலின் ஷீத் வருமா அப்படிங்கிறது டவுட். ஏன்னா ஒரு விஷயம் வீணாக போகிறதுக்கு 5 வருஷம் ஆகுதுன்னா அது சரியாகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? ஒன்று, முழுசாக சரியாக வருமா? டவுட்ஃபுல். அட்லீஸ்ட் என்னுடைய அறிகுறியாவது சரியாக வருமா? That is possible. அப்போது இந்த விட்டமினை குறைச்சமோ நிறுத்தணுமோ அப்படின்னா அந்த அறிகுறிகள் மறுபடியும் தென்பட ஆரம்பிக்கும். இப்போ என்ன நிலைமைக்கு போயிட்டோம்? மறுபடியும் தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டோம். நம்ம பாடி பல வகையில் இந்த B12 waste ஆகாமல் பார்த்துக்குது. ஸ்டோரேஜாக இருந்தாலும் பல வகையில் வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்குது. அதில் ஒரு மெக்கானிசம் என்ன அப்படின்னா, நம்ம லிவர்லேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த விட்டமின் B12 பிளட்டில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும் பொழுது B12ல ஒரு பகுதியை திரும்பவும் அந்த லிவர் எடுத்துக்க, ரீசைக்ளிங். நான் இவ்வளோ வெளியில் விடுறேன் B12ல, அந்த B12 உன் பாடி யூஸ் பண்ணிக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் வெளியில் விட்டுட்ட போல இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த B12 திரும்ப எடுத்துக்குது. அனாவசியமாக B12 நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் அந்த B12 எடுத்துக்குது. என்டரோ ஹெப்பாட்டிக் சர்க்குலேஷன் சொல்லலாம். ஸோ B12 வெளியில் விட்டாலும் அதை ரீசைக்கிள் பண்ணிகிட்டு இருக்குது லிவர். வெஜிடேரியன்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக டெஃபிஷியன்சி வர சான்சஸ் இருக்குது. ஸோ வெஜிடேரியனாரும் இருக்கிறீங்க, B12 absorb பண்ணுறதுக்குரிய கெப்பாசிட்டியும் கம்மியாக போகுது நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள்னால. அந்த ஸ்டேஜில் உங்களை அறியாமல் நீங்கள் டெஃபிஷியன்சி ஸ்டேட்டுக்கு போகிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் உங்கள் உடம்புல சேரலை அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். ஓகே, மினிமம் இந்த ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அட்லீஸ்ட் 1000 to 2000 microgram நம்ம உடம்புல ஸ்டோரேஜில் இருந்ததுன்னா நமக்கு டெஃபிஷியன்சி ஸ்டேஜ் போகிறது அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு 500 மைக்ரோகிராம் to 1000 microgram உங்கள் லிவரில் ஸ்டோரேஜில் இருக்குது அப்படின்னா இந்த லெவலுக்கு உங்களுக்கு அந்த டெஃபிஷியன்சினுடைய குறைபாட்டினுடைய அறிகுறி தெரியவே தெரியாது. ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா உங்கள் லிவரில் 500 to 1000 microgram தான் இருக்குது. யூஸ்வலி 2000 to 4000 microgram இருக்கும். பட் உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மைக்ரோகிராம் எடுத்து நம்ம பாடி அதை யூஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிக்குது. ஸோ ஸ்டோரேஜ் குறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நம்ம டெய்லி 2.4 மைக்ரோகிராம் எடுக்க வேண்டி இருந்தாலும் 1 மைக்ரோகிராம்லேயே நம்ம பாடி அதை பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்குங்கிறதும் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி எத்தனை வருஷங்கள் உங்களுடைய ரிசர்வ் 500 மைக்ரோகிராமுக்கு கீழே குறையிற வரைக்கும் உங்களுக்கு குறைபாட்டினுடைய அறிகுறி தெரியாமலே இருக்கும். இந்த ஸ்டேஜிலேயே போச்சுன்னா அந்த ஸ்டோரேஜ் என்னைக்கு லெஸ் தேன் 500 மைக்ரோகிராம் வருதோ அப்போ தான் உங்களுக்கு லேசாக அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். லிவரில் குறையக்கூடிய அளவையும் டாப் அப் பண்ணுறதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம B12 எடுத்துக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குறைபாடு வந்துருச்சு, எனக்கு B12 கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு எனக்கு, இப்போ நான் அதை சரி பண்ணணும். இந்த சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்டோரேஜை பற்றி ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் தான் இதை எப்படி சரி பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு சரி பண்ணணும், என்ன ஃபார்மில் இந்த மருந்தை எடுத்துக்கணும், எவ்வளவு இடைவெளி விட்டு இந்த மருந்தை எடுத்துக்கணும், என்னுடைய ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிருச்சா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட் உங்கள் எய்ம் இந்த ட்ரீட்மெண்ட்டில் என்ன இருக்கணும், ரெப்ளனிஷ்மெண்ட் அப்படிம்பாங்க. உங்களுடைய பழைய நிலைமைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இனிஷியலாக எடுக்கக்கூடிய B12 அளவு எக்ஸ்ட்ரானரியாக அதிகம் இருக்கணும். அவ்வளவு அதிகம் இருந்தால் தான் அந்த ஃபஸ்ட்டு லோடிங் டோஸ் அப்படிங்கிறத கொடுத்தா தான் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது இன்ஜெக்ஷன் யூஸ்வலாக இன்ஜெக்ஷன்ஸாக கொடுக்குறது நல்லது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அவ்வளவு மருந்தும் பிளட்டில் கலந்து நேராக லிவருக்கு போகும். அப்போ இனிஷியல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது உங்கள் பிளட் லெவலை ஏற்றுறதுக்கு இல்லை, உங்களுடைய லிவரில் இருக்கிற ஸ்டோரேஜை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு அந்த ஸ்டோரை நிரப்பிட்டு அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்றது பிளட்டில் போயிட்டுருக்கும். அப்போ நீங்கள் எப்பெல்லாம் அந்த எடுத்துக்கிற அமௌண்ட்டை குறைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த ஸ்டோரேஜ் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ வேறு வழியே இல்லாமல் நீங்கள் ஸ்டோரேஜ்லேருந்து வெளியில் வரக்கூடாது அப்படின்னா ரெகுலராக இந்த மருந்து எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. இன்ஜெக்ஷன்ஸ் போட எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் ஓரலாக மாத்திரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 1000 மைக்ரோகிராம் இருக்கிற ஒரு டேப்லெட்டோ இல்லை ஒரு ஸ்ட்ரிப்போ, நாக்கு கீழே வைக்கிற ஸ்ட்ரிப்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல போய் சேரும்பொழுது ரொம்ப கம்மியான அளவு தான் உங்கள் உடம்புல போய் சேரும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டோரேஜ் இந்த 2000 மைக்ரோகிராம் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 1000 மைக்ரோகிராம் ஒரு டேப்லெட்டோ ஒரு ஸ்ட்ரிப்பையோ டெய்லி 6 மாதத்துக்கு எடுக்க வேண்டியிருக்கும். 6 மாதம் கழித்து தான் உங்கள் ஸ்டோரேஜ் ஃபில்லப் ஆகும். அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் மறுபடியும் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு B12 எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வேறு சில ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த நீங்கள் எடுத்துக்கிற B12 கம்ப்ளீட்டாக யூஸ் ஆகாது. ஒரு எக்ஸாம்பிள், லிவரில் தான் ஸ்டோர் ஆகுது. சப்போஸ் லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த ஸ்டோரிங் கெப்பாசிட்டி லிவருக்கு இல்லாமல் போயிடும். அப்போது எவ்வளவு ஸ்டோர் பண்ணுமோ அதை பண்ண முடியாமல் போயிடும். ரெண்டாவது ஆல்கஹால். ஆல்கஹால் லிவரை பாதிக்கிறதுனாலேயே ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி போகும். ஆல்கஹாலே இந்த B12 அப்சார்ப்ஷனை குறைக்க சான்சஸ் இருக்குது. எகெயின் நீங்கள் எவ்வளவு எடுத்தாலும் சரி, 0.1% ஆஃப் the B12 நம்ம உடம்பு விட்டு டெய்லி போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்களோ அதில் 0.1% நம்ம உடம்பு விட்டு நிச்சயமாக போயிட்டே இருக்கும், எக்ஸ்க்ரீஷன் ஆகிட்டே இருக்கும். அதையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆக வேண்டியிருக்கும். அதை தவிர B12 எடுத்துட்டிங்கன்னா வேரியஸ் ஃபார்ம்ஸில் இருக்குது. இப்போ cyanocobalamin அப்படிங்கிறது ஒரு சிந்தட்டிக் ஃபார்ம். அதை விட்டிங்கன்னா அடினோசில் கொபாலமின் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, நேச்சுரலாக இருக்கிறது. அடுத்தது ஹைட்ராக்சோ கொபாலமின், அடுத்தது மீத்தைல் கொபாலமின்.
4 ஃபார்மில் இருக்குது இந்த B12. இதில் எந்த ஃபார்மை நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். எந்த ஃபார்ம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒரு B12 குறைபாடை கண்டுபிடிக்கிறது கஷ்டப்பட்டீங்க, எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கிறத பார்த்துட்டோம், அதுக்கு என்னென்ன டெஸ்ட் பண்ணணுங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது அந்த குறைபாட்டை நிவர்த்தி பண்ணணும், நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கும் பொழுது இந்த ஸ்டோரேஜ் ஃபார்ம், இந்த மெத்தட் ஆஃப் அப்ரோச், இந்த form of B12 and the route of administration and the duration between the dosage and how long to take, எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும், நிறுத்த முடியுமா, குறைக்க முடியுமா, இது அத்தனை கேள்விகளும் நம்ம B12 நம்ம உடம்புல என்னென்ன ஃபார்மில் இருக்குது, எவ்வளவு ஸ்டோர் ஆகிருக்கு, எப்படி நம்ம பாடி அதை யூஸ் பண்ணிக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டு மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ. நான் சொன்னது எதுவுமே உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்து நான் இன்னொரு தடவை பாருங்கள். பட் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு டெஃபிஷியன்சி வரும் பொழுது இந்த விஷயம்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்னு தெரிஞ்சாலே உங்களை ட்ரீட் பண்ணுற டாக்டர் ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்களை டீல் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, வெறும் அறிகுறி என்ன ஆகுதுன்னே மட்டும் பார்த்துட்டு இல்லாமல் உங்களுடைய ஸ்டோரேஜ் லெவலில் என்ன ஆயிருக்கும், உங்களுடைய சர்க்குலேட்டரி லெவலில் என்ன ஆயிருக்கும், உங்களுடைய டோட்டல் B12 எவ்வளோ ஆயிருக்கும், உங்கள் ஹோமோசிஸ்டின் எவ்வளோ குறைஞ்சிருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம், உங்களை எம்எம்ஏங்கிற மீத்தைல் மெலோனிக் ஆசிட் எவ்வளோ குறைஞ்சிருக்குது, இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரும்பொழுது அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நான் நல்லா ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். சிம்டம்ஸ் குறையுது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டு தான். ஆனால் உங்கள் B12 deficiency சரியாயிட்டு இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சிம்டம்ஸில் 50% தான் எனக்கு குறைஞ்சிருக்குன்னா பர்மனெண்ட் டேமேஜ் இருக்குன்னு அர்த்தம். பட் உங்கள் பாடியில் B12 deficiency சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இந்த சிம்டம்ஸ் கம்ப்ளீட்டாக குறையிற வரைக்கும் நான் நிறைய B12 எடுப்பேன் அப்படின்னா இந்த B12 excess ஆகிறதுனாலேயே சில ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குன்னு ஒரு ஃபைண்டிங் இருக்குது. அதனால் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோனுடைய பர்பஸ். ஸோ I think உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருப்பேன் இந்த ஸ்டோரேஜ் ஃபார்ம் பற்றியும் ட்ரீட்மெண்ட் பற்றியும். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாபிக் பற்றி பேசலாம். Thank you.